ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் மொதல் ரொம்ப ரொம்ப thanks. நான் ஒரு நாலரை மணி போல் கீழே போய் விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்போயுமே மழை சரியாக பெஞ்சிட்டு இருந்துச்சு. சரி விளக்கேற்றுற டைமுக்கு மழை விட்டுரும் விட்டுருன்னு சொல்லிட்டு அப்புறம் ரூமுக்கு வந்து ஸ்ரீ பாப்பா தூங்குனா அவளை எழுந்துச்சி குளிப்பாட்டி அவளுக்கு அழகாக பட்டுப்பாவாடையெல்லாம் போட்டு ரெடி பண்ணேன். இது அவளுக்கு காது குத்துக்கு எடுத்தது. அப்போ கூட எங்களுக்கு அந்த அளவுக்கு இதாக இல்லை, ஏன்னா கொஞ்சம் கட்டையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ அவளுக்கு கரெக்டாக சூப்பராக இருந்துச்சு. பாப்பாவை அழகாக ரெடி பண்ணிவிட்டு நானுமே ஒரு ஃபைவ் தேர்ட்டி போலலாம் ஃபுல்லாகவே கிளம்பிட்டோம். கிளம்பி முடிச்சுட்டு கீழே போனால் அத்தை எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு உக்காந்துருந்தாங்க. லைவ் போட்டுட்டு இருந்தாங்க. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றினோல தான் வீட்டில் ஏற்றணும்னு சொல்லிட்டு ஓகே எல்லாமே ரெடியாக இருக்குது, அங்கே ஏற்றினோடனே நம்ம ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியுமே அத்தை எல்லாமே ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. கரெக்டாக ஆறு மணிக்கெல்லாம் திருவண்ணாமலத்தில் தீபம் ஏற்றிட்டாங்க. உடனே நாங்களும் வீட்டில் தீபம் ஏற்றிட்டோம்.
எப்படி எரிக்குது பாரு.
உன் கையெடு.
இரு இரு வரேன்.
நமக்கு கிடைத்துவிட்டது. இனி என்ன வேண்டும்? நம்ம வாய்த்துக் கொண்டிருக்கிற அந்த சிவபெருமானுடைய கருணை, அந்த நடனம், ஆடல் கலையே தேவன் தந்தது என்று சொல்வார்கள்.
ஏய் என்னடா நீ லாஸ்டா இங்க பாரு, ஒரு விளக்கு மட்டும் விளக்குக்கு பக்கத்துல உட்காந்து.
அந்த ஆடல் கலையை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறோம். ரசிக பெருமக்களாக நாம் கூடி கண்கொள்ளா காட்சியை கண்டு கொண்டிருக்கிறோம். அந்த எத்தனை
எரிகிற நெருப்பை நாம் பார்க்கிறோமோ அதே மாதிரி அண்ணாமலை சாமிக்கு இந்த அண்ணாமலையார் காட்சி தந்தார். அவர் அப்படியே பதறி போய் கதறி போய் சொன்னார், சுவாமி என்னை விட்டு விடுங்கள், விட்டு விடுங்கள், விட்டு விடுங்கள் என்று கதறினார். என்ன தெரிகிறது என்று சொன்னார். அப்படியே நெருப்பு மலை எனக்கு தெரிகிறது என்று சொன்னார். ஆம், நீ மூன்றரை மணி நான்கு மணி பிரம்ம முகூர்த்தத்திலே நீ திருவண்ணாமலையை வலம் வந்தாய் என்று சொன்னால் அப்பொழுது தேவர்கள் கணங்கள் ரிஷிகள் எல்லாம் வருவார்கள். உனக்கு தெரியாமல் அவர்களுடைய தூய உடம்பை நீயே படும் நமக்கு சேஷாத்ரி சுவாமிகள் சொல்லி வைத்திருக்கிறார்.
அது நெருப்பு.
அப்பொழுது காட்டியது பிரம்ம முகூர்த்த காலம் என்று சொல்வார். அப்படி பிரம்ம முகூர்த்த காலத்திலே மிக சிறப்பாக இந்த அண்ணாமலை பெருமானும் உண்ணாமலை பெருமாள் செய்ததும் பாசாங்குசமும் அங்கேயே வாழ்நாள் முழுவதுமாக இருந்தார். அண்ணாமலைக்கு வந்தவர்கள் திரும்பி போவார்களா என்று கேட்டார்கள். அப்படி அண்ணாமலை என்பது இந்த யுகந்தோறும் யுகந்தோறும் ஒவ்வொரு மலையாக திகழ்ந்தாலும் கூட காந்த மலையாக தன்னை நோக்கி எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தலமாக திகழ்கிறது.
ம்.
அந்த அண்ணாமலை தலத்திற்கான பெருமை நாளுக்கு நாள் இந்த கொண்டு ஓங்கிக் கொண்டும் விரித்து கொண்டும் பறந்து கொண்டுமாக வருகிறது.
அச்சச்சோ.
அங்கே செல்பவர்.
வீட்டில் சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு மழை சரியான மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. மழை நிற்கவே இல்லை. இருந்தாலும் வாசலில் ஒரே ஒரு குத்து விளக்கு மட்டும் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அத்தை எடுக்க சொன்னாங்க. அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து அத்தை வந்து பொரி வந்து அந்த காரப்பொரி இனிப்பு பொரியெலாம் நல்லா செஞ்சுருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு காவியா வந்தால் எல்லாருமே உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தோம். எல்லாருமே பயங்கரமாக வெடி வெடிச்சிட்டு இருந்தாங்க இந்த மழையிலையுமே. அதுக்கப்புறம் அத்தை என்ன சொன்னாங்க, பெரியத்தை வீட்டுக்கு போயிட்டு பொரியெல்லாம் கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி மழையில் அப்படியே நம்மளும் போய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மழையில் கொடை பிடிச்சிட்டே நானும் ஸ்டீவ் காவியா மூணு பேருமே போனோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு இந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டே போனது. மழை விடவே இல்லை, சாரல் அதிகமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் எங்களுக்கு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தாத்தா வீட்டுக்கு போயிட்டு தாத்தா பாட்டிலாம் பார்த்துட்டு பெரியத்தையும் பார்த்துட்டு பொறி கொடுத்துட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.